Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்ட்டான Pepper Chicken fry வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும், குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு மண் சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பிரியாணி இலை 1, கிராம்பு 4, ஏலக்காய் 2, அன்னாசிப்பு 1, பட்டை 1. இப்போ வந்து சோம்பு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இது நல்லா எல்லாம் பொரிஞ்சு வரட்டும். பட்டை மிளகாய் வந்து ஒரு 4 காஞ்ச பட்டை மிளகாய் ஒரு 4 போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் மிளகு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் முழுசாக உள்ளது இது போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம லைட்டாக நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் பெரிய வெங்காயம் ஒரு 2 அதையும் போட்டு இந்த எண்ணெயில் வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி வரணும். இப்போ நல்லா வதங்கி வந்ததும் இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டு அதையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து சிக்கன் வந்து ஒரு ஹாஃப் கேஜி அதையும் இதில் போட்டு நல்லா நம்ம வதக்க போகிறோம். சிக்கனை வந்து எப்போதுமே தயிர் மஞ்சள் தூள் போட்டு தான் நம்ம ஊற வைக்கணும். அப்போ தான் அந்த ஸ்மெல்லெல்லாம் ரொம்ப இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த கறியை நல்லா வதக்கின பிறகு மஞ்சத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், சோம்புத்தூள் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து கரம் மசாலா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன், சிக்கன் மசாலா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் போட்டு இப்போ எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கிக்க போகிறோம். இப்போ வந்து மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் போட்டு இதை வந்து நல்லா சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து பச்சை மிளகா ஒரு 4 போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இப்போ உப்பு வந்து போதுமான அளவு போட்டு அதையும் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ வந்து தண்ணி வந்து ஒரு அரை கிளாஸ் வந்து நம்ம ஊற்றிட்டு லைட்டாக மூடி போட்டு நம்ம வேக வச்சிடலாம். நம்ம இப்போ எடுத்து பார்த்து லைட்டாக நம்ம கிளறி விட்டுக்கலாம். ஏன்னா அடி பிடிச்சிடாத அளவுக்கு லைட்டாக கிளறி விட்டுட்டு திரும்ப மூடி போட்டு இந்த தண்ணிலாம் நல்லா சுண்டி இந்த மாதிரி மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரப்போ மிளகுத்தூள் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். மல்லி இலை கொஞ்சம் போட்டு இப்போ இதை லைட்டாக நம்ம பரட்டி விட்டுடலாம். இப்போ சூப்பரான டேஸ்டான நமக்கு சிக்கன் Pepper Chicken fry வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.